Hey my guys, welcome to Sabee_channel. இது என்ன வீடியோனா, ஒரு சின்னதாக ஒரு மினி வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன். என்னென்னா, இது வந்து தொப்பை குறையிறதுக்காண்டி நான் டெய்லியும் குடிக்கிற drink தான் அது. அதை வந்து ஒரு சின்னதாக வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடலாமேன்னு சொல்லிட்டு தான் அதை நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன். இது என்னென்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நீங்கள் குடிக்கிற அளவுக்கு ஒரு ஹாஃப் டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் வந்து இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் அதுவே எல்லோவாக மாறிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் ஒரு 3 துண்டு பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. பட்டையை போட்டுக்கோங்க. பட்டை போட்டு பட்டை நல்லா கொதிக்கணும். பட்டை கொதிச்சதுக்கப்புறம் வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 3 இல்லை 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதையும் அதிலே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிக்கும். அது பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும், எல்லோ கலரில். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது கூட சேர்த்து ஒரு 3 ஏலக்காய் இல்லை ஒரு 4 ஏலக்காய் எடுத்து அதிலே போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு லைட்டாக அப்படியே இது பண்ணுங்கள், ஷேக் பண்ணுங்கள். அதை அது எல்லா சைடும் பண்ணும். ஏன்னா ஏனத்தில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். ஒட்டிக்காமல் அதை தள்ளி விட்டுட்டிங்கன்னா அது எல்லாமே நல்லா வேக ஆரம்பிச்சிரும். அதில் உள்ள சாரும் அதில் இறங்க ஆரம்பிச்சிரும். நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே செத்த ஊற விட்டுறணும். ஊற விட்டுட்டிங்கன்னா அதில் உள்ள சாரெலாம் அதில் இறங்கிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இது எப்படின்னா, ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது, ரொம்ப ஆற விட்டும் குடிக்கக்கூடாது. லைட்டாக வெது வெது போட தான் குடிக்கணும். இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு, உங்கள்கிட்ட லெமன் இருந்துச்சுன்னா லெமனே அது மேலே புழிஞ்சு விட்டு குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். என்கிட்ட லெமன் இல்லை, அதனால இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு சாதாரணமாகவே குடிச்சிக்கிட்டேன். அதேமாரி நீங்களும் குடிச்சிக்கலாம். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.